Hi friends, welcome to G S B channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா டி நகர் சரவணா ஸ்டோர்ஸ் செலிப்ரிட்டிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஆடி ஆஃபர் இன்னும் முடியலை, இன்னும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் one month Aadi offer continue ஆகும்னு சொன்னாங்க. ஸோ என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து கிட்ஸு ட்ரெஸ் ஆஃபர் என்னென்ன இருக்குதுன்னு தான் பார்க்குறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸ்டார்டிங்லேயே வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் தான் பார்க்குறோம். சிக்ஸ் நைன்ட்டி நைனுக்கு ஒன் ப்ளஸ் ஆஃபர். இந்த ஹேங்கரில் இப்போ போட்டுட்டு இருக்கிற இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் தான். இதோட ப்ரைஸஸ் வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது இங்கே ஆஃபரில் இருக்கிறது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எக்கச்சக்கமான ஆஃபர் ஐட்டம்ஸ் போட்டிருக்காங்க. டிஷர்ட்டு, லாங் ஃப்ராக்கு, குட்டி ஃப்ராக்கு எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் நிறைய லெக்கின்ஸு, டாப்ஸு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஆஃபர் இருக்குது. அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு இன்னும் ஒன் மந்த்துக்கு ஆஃபர் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இங்கெல்லாம் வந்து ஆடி மாதம் முடிஞ்சாலும் ஆஃபர் எல்லாம் இன்னும் முடியலை. எக்கச்சக்கமான ஆஃபர் வச்சுருக்காங்க எல்லா கடையிலையுமே வந்து. ஸோ அதனால தான் நம்ம இன்னொரு வாட்டி வீடியோ போடுறோம். ஆல்ரெடி இந்த ஷாப்பிலேருந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இன்னும் ஆஃபர்லாம் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. இங்கே இந்த ஷாப்பில் வந்து எல்லா ஆஃபருமே இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. சாரீஸு, டிஷர்ட்டு, டாப்ஸு, லெக்கின்ஸு எல்லாமே வந்து இன்னும் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அதனால நீங்கள் இப்போ போனால் கூட எல்லாமே வாங்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் டிஷர்ட்ஸு. இதெல்லாமே வந்து டூ நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு பீசஸ். நிறைய வச்சுருக்காங்க, நிறைய மாடலில் இருக்குது. அந்த ஷெல்ஃபு ஃபுல்லாகவுமே வந்து இந்த டிஷர்ட்ஸு தான் இருக்குது. டூ நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு ஷர்ட்ஸு தாராளமாக வாங்கலாம். இது டிஷர்ட்டு நிறைய மாடலில் இருக்குது. லாங்கு லாங்லேயும் இருக்குது, ஷார்ட்டும் இருக்குது. இது பாருங்கள், இந்த ஷெல்ஃபில் இருக்கிறது எல்லாமே வந்து அதுதான், அந்த ஆஃபர் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. தாராளமாக குட்டி பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஆஃபர் ப்ரைஸ்லேயே வாங்கி வச்சுடுங்க. எல்லா சைஸ்லையும் இருக்கிற குட்டீஸுக்கு இருக்குது. பாருங்கள், அந்த ஹேங்கரில் இருக்கிற எல்லா பீசஸுமே வந்து இதே ரேட்டு தான். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் போட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஒரு பேண்ட்டு இல்லை லெக்கின் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போட்டோன்னா. நிறைய மாடல்ஸில் இருக்குது பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஒரே மாடல் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்னுலாம் சொல்கிறதுக்கு இல்லை. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு சிலது செட்டாகவும் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரியும் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து eight ninety nine one plus ஒன்று. அது செட்டாகவே கிடைக்குது. நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, ரெண்டுமே சேர்ந்து இருக்குது. இந்த செக்ஷனில் வந்து நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. லேடிஸுக்கு தான் நிறைய இருக்குது, லேடிஸ் கிட்ஸுக்கு தான் நிறைய இருக்குது, ஜென்ஸு கிட்ஸுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் அதையும் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் தான். இந்த செட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து எயிட் நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு தான். டிஷர்ட் மட்டுமா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து டூ நைன்ட்டி நைனுக்கு. இதோட ப்ரைஸஸ் எல்லாமே வந்து எயிட் நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து ஒன் ப்ளஸ் டூ ஆஃபர். இதெல்லாமே வந்து ட்ரிபிள் நைனுக்கு வந்து மூணு பீஸு. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் ட்ரிபிள் நைனுக்கு மூணு பீஸு தாராளமாக வாங்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. ஒன் இயர் குழந்தையிலேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் குழந்தைங்க வரைக்கும் இங்கே ட்ரெஸ்ஸஸ் இருக்குது ஆஃபரில். நீங்கள் வந்துன்னா செக் பண்ணி எடுத்துக்கலாம். அவங்களே எல்லா பீஸுமே ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் தான் இருக்குது. பாருங்கள், இந்த ஹேங்கர் ஃபுல்லாக போட்டிருக்கிறது இது நீங்கள் பார்க்குறது லாஸ்ட் வரைக்குமே இது ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். கொஞ்சம் பெரிய டாப்ஸாக இருந்ததுன்னா ரெண்டு த்ரிபிள் நைனு, கொஞ்சம் குட்டி குழந்தைங்கள்தான் இருந்ததுன்னா மூணு த்ரிபிள் நைனுக்கு இருக்குது.
பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே வந்து. இந்த ஆஃபரெல்லாம் இங்கே கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ போனால் கூட இதெல்லாம் வாங்க முடியும். ஆடி மாதம் முடிஞ்சிச்சேன்னு பார்க்காதீங்க, இன்னும் ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. பலாசோ பேண்ட் வித்து ட்ரெஸ் பாருங்கள், அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் அதெல்லாமே. இதெல்லாம் கூட த்ரிபிள் நைனுக்கு தான். இது கொஞ்சம் பெரிய பசங்களோடது. த்ரிபிள் நைனுக்கு ஒன் ப்ளஸ் ஒன்னும் இருக்குது, ஒன் ப்ளஸ் டூவும் இருக்குது. ஸோ சை சைஸுக்கு ஏற்ற மாதிரி அது டிஃபர் ஆகுது. அது இல்லாமல் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸும் அவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லி இதையும் காமிச்சாங்க. இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு தான், அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி. டூ நைன்டி எயிட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. குட்டி சைஸில் இருக்கிறது வந்து டூ நைன்டி எயிட். அது ஒவ்வொரு சைஸ் ஏறுறதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் எக்ஸ்ட்ரா ஆகுது. இதுலேயே அவங்க நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க, அவங்க எடுத்து காமிச்சாங்க. இதையும் ஒன்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் இங்கே இருக்குதுன்னு சொல்லி காமிச்சாங்க. இதில் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. டூ செவன்ட்டி ஃபைவ் இது குட்டி சைஸில் இருக்கிறது, இந்த சைஸு. மற்றதெல்லாமே வந்து இதை விட ப்ரைஸ் அதிகமாக தான் வரும். இதுதான் இருக்கிறதுலே ஸ்டார்டிங் சைஸில் இருக்கிறது. இதுக்கு மே இதுக்கு இதை விட பெரிய சைஸும் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னாங்க. நம்ம அதையும் பார்ப்போம். இந்த மாதிரி ட்ரெஸ் யாருக்காவது பிடிச்சிருந்ததுன்னா இங்கே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் இங்கே இருக்குது. உள்ளே போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அவங்க மேலே ஹேங்கிங் பண்ணியிருந்தாங்க. நான் எவ்வளோ ப்ரைஸுன்னு கேட்டால் என்னால் அவங்க எல்லாமே எடுத்து காமிச்சாங்க. இப்போ அவங்க காமிக்கிறது வந்து பெரிய சைஸில் இருக்கிறது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப கிராண்டாக இருக்குது.
இதோட ப்ளவுஸு அப்புறம் ஷாலு செட்டாக தான் இருக்குது எல்லாமே. இதெல்லாமே காட்டன் தாங்க, நல்லா உழைக்கும். இதெல்லாம் எடுத்தேன்னா நல்லா இருந்தது material. Embroidery work, stone work, glass work எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது, எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது. லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து நான் ஃபோர் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸு. மற்றதெல்லாம் இதுக்குள்ளே தான் வரும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஜென்ஸ் குழந்தைங்களது ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் தாங்க இருக்குது. என்னால் ரேட் மென்ஷன் பண்ண முடியல. ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது, ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸு தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவு. இதுக்கு வேஷ்டி தாங்க வருது பாருங்கள். சரியான சூப்பராக ஒரு ஜுப்பா, அதுக்கு ஒரு வேஷ்டி எப்படி இருக்குது பாருங்கள். பசங்க இதெல்லாம் போட்டோன்னா செம்ம லுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி மாடல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷனில் தான் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே ஒரு டேபிள் மேலே நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கோட் ஷூட் மாதிரியும் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Six seventy five, seven seventy five range வரைக்கும் இருந்தது. ஸோ இந்த டேபிளில் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஜென்ஸு கிட்ஸோடது வந்து கொஞ்சம் கம்மி கலெக்ஷன் தான் இருந்தது. அது எல்லாமே நான் எடுத்திருக்கேன். டீ ஷர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா அந்த எல்லோ, அது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான் அதோட ரேட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் தான் இருக்குது. ஆனால் நல்லா இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்கு. டேமேஜ் பீஸ் எல்லாம் இல்லை, நல்லா தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.